தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பிரம்மதேவனின் சாபத்தினால் ஊமையாக மாறிப்போன வாணி, அதாவது கலைவாணி, ஈசனின் அருளால் ஊமைத்தன்மை நீங்கி பாட்டு பாடிய தலமாக திகழும் வாணியம்பாடி அதிதீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இந்த காணொளி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வேலூர் ஆம்பூர் கிருஷ்ணகிரி சாலையில் வேலூரிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தலம்தான் வாணியம்பாடி. இத்தலத்து இறைவனின் திருநாமம் அதிதீஸ்வரர், இறைவியின் திருநாமம் பெரியநாயகி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது இந்த ஆலயம். காசியப்ப முனிவரின் மனைவி அதிதி இங்கு வந்து வழிபட்டதால் இத்தல இறைவனுக்கு அதிதீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் சரஸ்வதி தனி சன்னதியில் அமர்ந்த திருக்கோலத்தில் மடியில் வீணையுடன் வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்து ஒய்யாரமாக வீற்றிருக்கிறாள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மனுக்கு ஒரு சமயம் கர்வம் ஏற்பட்டது. மும்மூர்த்திகளில் தானே உயர்ந்தவன் என்று தனது மனைவியான சரஸ்வதி தேவியிடம் தெரிவிக்கிறார். இதை கேட்டு சரஸ்வதி தேவியோ அவரது எண்ணம் தவறு என்று சுட்டிக்காட்டி அவரை பரிகாசம் செய்தாள். இதனால் கோபமுற்ற பிரம்மதேவன் தனது மனைவி சரஸ்வதியை ஊமையாக மாறும்படி சாபமிட்டார். இதனால் வருத்தமுற்ற சரஸ்வதி தேவி தமது சாபம் தீருவதற்காக இந்த பூலோகம் வந்து சிவபெருமான் மீது சிருங்கேரி என்னும் பகுதியில் தவம் மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. கலைவாணியை பிரிந்த பிரம்மா தேவர்களை திருப்திப்படுத்தி யாகம் செய்து அவர்கள் மூலம் மனைவியை கண்டுபிடிக்க முற்பட்டார். ஆனால் மனைவி இல்லாமல் செய்யும் யாகத்தின் பலனை தங்களால் பெற முடியாது என்று தேவர்கள் கூறிவிட்டனர். எனவே பல திசைகளிலும் தேடி சிருங்கேரி பகுதியில் வாணியை கண்டுபிடித்தார் பிரம்மன். அவளை சமரசம் செய்து அழைத்து வருகிறார். அப்படி வரும் வழியில் இந்த வாணியம்பாடி என்னும் இந்த தலத்திற்கு தங்கி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபட்டிருக்கிறார்கள் இருவரும். கலைவாணி தானே மானுட பெண் வடிவில் உணவு சமைத்து அதிதியாக வந்த சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் உணவளித்து உபசரித்தாள். இதனால் மகிழ்ந்த சிவனும் பார்வதியும் வாணிக்கு அருள் செய்து வாணியை பாட்டு ஒன்று பாடும்படி கூறினர். வாணியும் பேசும் சக்தி பெற்று இனிய குரலில் பாட்டு ஒன்றை அழகாக பாடினாள். இவ்வாறாக வாணி ஊமை தன்மை மாறி உரக்க பாடிய இடம் வாணி பாடி என்று அழைக்கப்பெற்று பின்னாளில் அந்த பெயர் மருவி வாணியம்பாடி என்று அழைக்கப்படுவதாக அறிய முடிகிறது. இந்த வாணியம்பாடி சிவாலயம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய தலமாக திகழ்கிறது.
காசிப முனிவரின் மனைவி அதிதி புனர்பூசம் நட்சத்திரந்தோறும் இந்த தலத்திற்கு வந்து விரதமிருந்து வழிபட்டு சிவபெருமானிடம் பல பேறுகளை பெற்றாள் என்று சொல்லப்படுகிறது. புனர்பூச நட்சத்திரம் மற்றும் மாத பௌர்ணமி தோறும் இங்கு சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகமும் சரஸ்வதி தேவிக்கு வெண்ணிற நறுமண பூக்களால் பூச்சொரியலும் நிகழ்த்துதலும் சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே இந்த கோவில் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களின் பரிகார தலமாக விளங்குகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் மளிகை சாமான்கள் வாங்கினால் தானிய விருத்தி அதிகரிக்கும். அன்னதோஷம் விலக ஓட்டல் தொழில் செய்பவர்கள் வியாபார விருத்திக்காக இந்த தலத்திற்கு வந்து அதிதீஸ்வரரை வழிபட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்கிறார்கள். வாணி வழிபட்டு அருள் பெற்ற தலமாதலால் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் முன்பு இந்த தலத்திற்கு வந்து இங்கிருக்கும் சரஸ்வதி தேவியை வழிபடுவது சிறப்பு என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் எல்லா சிவாலயங்களிலும் ஞானத்தை போதிக்கும் குரு தட்சணாமூர்த்தியின் உறைவிடமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. அதிதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டால் ராகு கேது தோஷம் நீங்கும், தொழில் வளம் பெருகும், திருமண தடை நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அகண்ட வில்வமரம் தல விருட்சமாக இருக்கிறது இந்த ஆலயத்தில். சித்திரை பிரம்மோற்சவம், சிவராத்திரி, திருவாதிரை முக்கிய விசேஷ நாட்களாக திகழ்கிறது. மேற்கு நோக்கிய இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் ஆயிரம் கிழக்கு பார்த்த கோவில்களை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. வேலூரிலிருந்து அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது வாணியம்பாடி. வாணியம்பாடி பேருந்து நிலையம் இறங்கி அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் ஷேர் ஆட்டோ மூலம் பழைய வாணியம்பாடி என்று கேட்டு ஆலயத்தை அடையலாம். இந்த ஆலயம் பழைய வாணியம்பாடியில்தான் அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.